அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. dtcp approved plot, வடக்கு பார்த்தமான mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் நல்லத்துக்குடி பஞ்சாயத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. அகலம் 20, நீளம் 60ன்னு சொல்லிட்டு 1200 சதுரடி இருக்குது. ஒரு சதுரடி ரேட் வந்துட்டு 600 ரூவா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல பிளாட்டு. mayiladuthurai bus ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவிலையும், பெரிய கோயிலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தொலைவிலையும் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. அதேமாரி ஐடியல் ஸ்கூலு 1 கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடத்துலேருந்து வருது. இப்போ நம்ம பார்க்குற லே அவுட்லேருந்து ஒரு 100 மீட்டர் தள்ளி பைபாஸ் ரோடும் கலெக்டர் பங்களா பின்னாடி போகிற பைபாஸு வருது. மன வடக்க பார்த்து இருக்குது. ஓரளவு குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. நல்ல க்ரீனிஷ் ஏரியாவாகவும் அமைந்துள்ளது. நேச்சுரல் பிளேஸாகவும் இருக்குது, பீஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. ரோடு அகலம் வந்துட்டு 23 அடி இருக்குது. உடனே வீடு கட்டி குடியேறுவதற்கும் இபி சர்வீஸ் லைன்லாம் பக்கத்துலேயே இருக்குது. அகலம் 20, நீளம் 60ன்னு சொல்லிட்டு 1200 சதுரடி இருக்குது. ஒரு சதுரடி 600 ரூவா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். dtcp approved plot, வடக்கு பார்த்தமான நல்லத்துக்குடி பஞ்சாயத்து. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.